வீட்டில் எலித்தொல்லை தாங்க முடியலைங்களா? கண்டபடி ஒயரு துணியெல்லாம் கடிச்சு வச்சிருதா? வாங்க டிப்ஸ் பார்க்கலாம். ஒரு தக்காளி எடுத்துக்கலாங்க. இது ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன் நான். இதில் வந்து ஒரு பகுதியில் வந்து கொசுவத்தி சுருள் இருக்குதுல்ல, அதை வந்து பொடி பண்ணி அதை ஒன்றில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து இது வந்து கொசுவத்தி சுருள் பொடி பண்ணிட்டேன், அதில் சேர்த்திக்கிறேன். அடுத்தது அடுத்த லேயர் வந்து மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன் காரத்துக்காக. அதுக்கடுத்த லேயர் வந்து நம்ம சர்க்கரை, அஸ்கா சர்க்கரை சேர்த்திக்கலாம். இன்னொரு தக்காளியில் பார்த்திங்கன்னா வெறுமனே மிளகாத்தூளும் அஸ்கா சர்க்கரையும் மட்டும். ஏன்னா வந்து அதை பார்த்துட்டு அந்த காரத்துக்கு எலி தூரமாக ஓடி போயிடும். இங்கே பொழைச்சிட்டு போட்டுன்னு நினச்சிங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எலி செத்தட்டணும், இனிமேல் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கொசுவத்தி சுருள் இருக்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்திட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்தி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த உருண்டையை வந்து கொசு வர சாரி எலி வர இடத்துல நல்லா பால்ஸ் மாதிரி உருட்டி வச்சுருங்க. மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா அந்த வாசத்துக்கு அது எலி சாப்பிட்டு தூரமாக ஓடி போயிடும். டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.